Welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு என்னடா இது அதிசயமாக இருக்கே, எப்பப்பப்பப்பா விஜய் என்ன இது மாற்றத்தை வந்து உண்டாக்கிட்டீங்களா, என்ன உங்களுக்குள்ளே வந்து ஒரு மாற்றம்? ரேணுகாக்குன்னு சொல்லிட்டு வந்து பூவை வந்து சொல்லி சொன்னீங்க, ஆனால் மல்லி தலையில் வந்து வைக்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்னடா இது? மல்லி வந்து அப்படி என்ன மந்திரத்தை வந்து போட்டாங்க, என்ன தந்திரத்தை வந்து செஞ்சாங்க? நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூவை எடுத்துகிட்டு வந்து நம்ம மல்லிக்கே வந்து வச்சு விட்டுட்டாரே. எப்பா பாப்பா பார்க்கும்போது வந்து மனசுக்கு குளிராகவும் கண்ணுக்கு வந்து பளிச்சுனும் நல்லா வந்து அழகாக வந்து இருந்தது. இது தாங்க வந்து எங்களுக்கும் வந்து வேணும். நம்ம மல்லி கூட வந்து இப்படி வந்து சந்தோஷமாக நல்லா ஜாலியாக ஒற்றுமையாக நம்ம விஜய் வந்து வாழ்ந்தாருன்னா யாருக்கு வந்து என்ன கேடு வந்து வரும்? கண்டிப்பாக வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்து வராது. ஸோ அதனால் வந்து விஜய் நீங்கள் வந்து இப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து ஜாலியாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மல்லியோட கழுத்தை வந்து இப்படி வந்து நெருக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. என்றைக்கு வந்து கபுக்குன்னு இப்படி வந்து பிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஆனால் மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து உடனே வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தணும், இல்லைன்னா அவளை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்க கேங்கும் இருக்குது. அதே மாதிரி அவளை வந்து ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரியாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிற கேங்கும் வந்து இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கேங்குக்கு நடுவில் வந்து நம்ம மல்லி வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற பாடு இருக்கே, எப்பா பாப்பா பாப்பா தாங்க முடியலைங்க. இந்த சுடர் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பெரிய இப்போ மாதிரி இப்போ வந்து அப்படியே வந்து பார்த்தோன்னா அப்படியே ஜாலியாக வந்து எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து படுத்துக்கிட்டு காலையில் வந்து இவ பாட்டுக்கு வந்து எழுந்த உடனே வந்து என்ன மல்லி காஃபி கொண்டு வர இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பார்த்து வந்து கேட்குறாங்க. என்னது காஃபி கொண்டு வர நேரம் ஆகிடுச்சா, யாரை பார்த்துடி வந்து உனக்கு என்ன வேலைக்காரின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா, நீ தான் வந்து எல்லாமே வந்து ஓகே தானே, இப்போது உனக்கு தான் வந்து ஷார்ட் மெமரி லாஸ் தான், உனக்கு வந்து வேலை தெரியாமலாம் வந்து இருக்காது, எல்லா வேலையும் காஃபி வந்து எப்படி போடணும், டீ வந்து எப்படி போடணும், மற்றதெல்லாம் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் வந்து பேசணும் அப்படிங்கிற வக்கனையெல்லாம் வந்து உனக்கு வந்து தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து காஃபி ஏன் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து கேள்வி கேட்குறியா? இந்த கேள்வியெல்லாம் வந்து என்கிட்ட வந்து பலிக்காது சுடரு. நீ வந்து யார், எப்படியாப்பட்ட கேடி, என்கிட்ட வந்து காஃபி எங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. சரி ஓகே, நான் வந்து சும்மா இருப்பேனா, நீ வந்து என்கிட்ட வந்து காஃபி வந்து எங்கன்னு கேட்டால் நான் வந்து ஏதோ உனக்கு வந்து சர்வெண்ட் மாதிரி வந்து நான் வந்து எல்லாத்தையுமே வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? அதுதான் என்னுடைய வேலையா, இல்லை அதுதான் என்னுடைய பொழப்பா? இந்த பொழப்புக்கு இதெல்லாம் வந்து நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அப்படியே வந்து அவங்கள வந்து எப்படி வந்து கடுப்பேற்றணுமோ அந்த மாதிரி வந்து கடுப்பேற்றினா மட்டும்தான் இவளுடைய ஆட்டம்லாம் வந்து அடங்கும். இல்லைன்னா நம்மளை வந்து ஏறி மிதிச்சுக்கிட்டு வந்து போய்கிட்டே இருப்பாள். ஸோ இவளை வந்து நம்ம வந்து சும்மா வந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து முடிவெடுக்கிறாங்க. என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சூப்பரான ஒரு முடிவு. அது என்ன சூப்பரான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் ஆத்துக்காருக்கு எங்கள் சின்ராஸ்க்கு மல்லிப்பூ வந்து பார்த்தாருனாலே வந்து அவர் ஒரு மாப்பிள்ளையாயிடுவாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயம்புத்தூர் பாஷையில் அந்த மாதிரியான ஒரு ஸ்லாங்கில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, சின்ராசை வந்து வெள்ளிக்கிழமானாலே வந்து கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி நம்ம விஜயை வந்து மல்லிப்பூ கொண்டு வந்துட்டாலே வந்து அவர் வந்து கையில் பிடிக்க முடியாது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சீரிப்பாயும் காளை மாதிரி அலங்காநல்லூர் காளை மாதிரி வந்து மாறிடுவார் அவர். அவரை வந்து அடக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான் வந்து அடக்கணும் அப்படிங்கிறது வந்து அப்படியேப்பட்ட ஒரு ஐதீகமாக வந்து இந்த வீட்டில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து கடுப்பேற்றணுமோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கடுப்பேற்றுறாங்க. ஓ, யார் உங்களுடைய சின்ராசு, யார் அது? அது சின்ராசுன்னா என்னுடைய கணவருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சுடர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓ, விஜய் தான் உன்னுடைய கணவரா? அப்பா என்னடா இது, நமக்கு வந்து பூ வாங்கிட்டு வருவான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இவன் வந்து பார்த்தோன்னா அவளுக்கு வந்து பூவை வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்போ பண்ணுற அலப்பறை இருக்கே, என்னால் வந்து தாங்கிக்க முடியலடா சாமி. உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன தான் வந்து கொடுமை பண்ணுறேன், என்ன தான் அப்படி வந்து பண்ணிட்டேன் நான், என்னை எதுக்காக வந்து இப்படி வந்து சித்திரவதை பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடர் வந்துட்டு உக்காந்துக்கிட்டு காஃபி கேட்டது ஒரு குத்தமாக, இவ வந்து இப்படியாப்பட்ட ஒரு அதிர்ச்சியை வந்து போட்டுட்டு வந்து போகிறாளே, நைட்டு வந்து தூங்குறதுக்கு வந்து லேட் ஆகிடுச்சிங்க, என் கணவர் வந்து மல்லிப்பூ வந்து கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து ஜிகு ஜிகா ஜக ஜகா புகு ஜிகு ஜிகா அப்படின்ற மாதிரியெல்லாம் நைட்டெல்லாம் வந்து துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அவரை வந்து அடக்கி தூங்க வைக்கிறதுக்கே வந்து எனக்கு வந்து பாதி நேரம் வந்து போயிடுச்சு. அதனால் வந்து காலையில் சீக்கிரமாக வந்து எழ முடியல. மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் வேணால் காஃபி வேணால் வந்து போட்டுட்டு வந்து கொடுக்குறேன், வேணுமா உங்களுக்கு காஃபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடரை பார்த்து வந்து மல்லி வந்து கேட்குறாங்க. என்னடா இது, நைட்டெல்லாம் வந்து துள்ளி குதிச்சிருப்பாருன்னா அப்போ வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் ஏதாச்சும் வந்து கனெக்ஷன் வந்து ஆயிருக்குமோ, வெண்பா வந்து தம்பி பாப்பா வந்து கேட்டுகிட்டு இருந்தாலே அது வந்து ஏதாச்சும் வந்து நடந்திருக்குமோ, என்னவா இருக்கும்? ஒரு வேளை அப்படியெல்லாம் நடந்திருந்தால் நம்ம மல்லி வந்து பயங்கரமான ஒரு சந்தோஷத்துக்கு வந்து ஆளாயிருப்பாங்க. ஆனால் மல்லி வந்து அதுக்கு வந்து இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குமே வந்து புரிய வருதுங்க. எப்பரா வந்து இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஏன்னா மல்லிக்கு வந்து அதிலெல்லாம் வந்து ஒரு விருப்பமும் வந்து கிடையாது. ஆனால் ரொமான்ஸ் பண்ணுவாங்க, ஓகே, அதெல்லாம் வந்து ஓகே, எல்லாமே வந்து ஓகே. மற்றபடி வந்து இந்த தாம்போதிய வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு வந்து ஈடுபாடு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து தம்பி பாப்பா வேணும் வேணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் மற்றவங்களாம் வந்து சொல்லி சொன்னால் இவங்க வந்து முடிவெடுக்கணும், நம்ம மல்லி வந்து முடிவெடுக்கணும். மல்லி வந்து கண்டிப்பாக வந்து முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. எனக்கு வந்து வெண்பா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து ஓகே, இல்லை விஜய் அந்த மாதிரியெல்லாம் வந்து எனக்கு உள்ள வந்து எந்த ஐடியாவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து இருப்பாங்க. ஆனால் இங்கே வெறுப்பேற்றணும்னு ஏற்றி ஏற்று ஏற்று ஏற்றுன்னு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இந்த சுடரை வச்சு ஏற்றிட்டாங்க. அதுக்கு அப்படியே ஆக்ரோஷமான ஒரு ஃபேஸ் கட்டை வந்து வைக்கிறாங்க பாருங்கள். க்ளோஸ்அப்பு போகும்போது பாப்பா பாப்பா செம சூப்பராக இருந்துச்சு. என்னுடைய தம்மையிலே வந்து இதுதான் மல்லியோட சிரிப்பும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுடரோட வெறுப்பும், மல்லியின் சிரிப்பு சுடரின் வெறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து டைட்டிலில் வந்து கொடுத்துடலாம் போல். அந்த லெவலுக்கு வந்து சூப்பராக வந்து இருந்தது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எபிசோடை பார்த்தா இன்னும் வந்து கலக்கலாக தூக்கலாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you.